ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட் வாங்க கொள்கிற இது வேஸ்ட்டு, இது எதுக்குடா வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அண்ட் இதை கையில் எடுக்க கொள்றையும் இது ஒன்றுமே இல்லையே, வெயிட்டே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணி பார்க்க கொள்றதாங்க தெரிஞ்சது இதனுடைய ஒர்த்னஸ்லாம் என்ன அப்படின்றது. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, அதாவது வீட்டில் பயன்படுத்தக்கூடிய நம்ம வந்துட்டு அதாவது இந்த சீலர், அது போர்ட்டபிள் சீலர்னு இதை சொல்லுவாங்க, சீல் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி இதனுடைய விலையை நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இதனுடைய விலை எவ்வளோனா கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்துச்சுங்க. இது நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்த ஒரு போர்ட்டபுள் சீலர் தான். சீல் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்துட்டு இதெல்லாம் சீல் பண்ணுறோம்ல, பேக்கெட்டெல்லாம், அதுக்காக தான் இதை நான் வாங்கியிருக்கேன். சரி, ஓகே, இப்போ நம்ம நிறையா டெமோஸ் அப்படின்றது வந்து பார்க்க போகிறோம். இதில் நிறையா பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இப்போ பார்த்துடலாம். இதுலேயே ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதில் வந்து அடியில் ஒன்று வரும், இந்த கற்று மாதிரி இருக்கும் பாருங்கள். இது கொள்கிற ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் மாட்டிகிட்டு இருக்குது, அதை முன்னே வெளியில் எடுத்துறேன். இது கொள்கிற ஒரு கற்று மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கற்று இப்போ போகுது இல்லைங்களா, இது வந்துட்டு எப்படின்னா இந்த பேப்பரெல்லாம் கட் பண்ணும். இதுக்கு வந்துட்டு இந்த கற்று யூஸ் ஆகுது. இது நான் பார்த்தேன். இது நான் வந்து சீல் வைக்கிறது இதில் கூட கட் பண்ணலாம். இங்கே இப்போ பாருங்களேன், நல்லா தானே இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கிழிஞ்சிச்சிங்களா? இது நம்ம சீல் பண்ணிவிட்டு பேப்பரை கட் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்றாங்க. நல்லா வந்துட்டு இதுவாகவே கட் பண்ணுது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கட் பண்ணுது. ஆனால் கரெக்டாக நம்ம வந்துட்டு கட் பண்ணோம். நம்ம இந்த சைடு வச்சு இப்படி அழுத்துனாலே வந்துட்டு பாருங்க, வருது பாருங்க, பிஞ்சிருச்சிங்களா? ஸோ நேராக அழுத்துறது கரெக்டாக நேராக போயிருக்கும். நான் சைடில் எடுத்ததுனால பிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து இந்த கட்டர் யூஸ் ஆகும். இதில் வந்து டைப் சி கேபிள் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. டைப் சி சார்ஜர் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து சீல் பண்ணி பார்க்கலாங்களா? ஆ இதனுடைய பையிங் லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ இது ஓப்பனாக இருக்கா? இங்கே பாருங்க, ஓப்பனாக தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பட்டன் வந்து ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ணதுக்கு இங்கே வந்து பவர் வருதுன்னு வந்து பிளிங்க் ஆகுது பாருங்கள், லைட் எரியுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் இதை வச்சிடலாம். இப்போ இதை லைட்டாக அழுத்திட்டு இதை இப்படி இழுத்துருவோம். இங்கே பாருங்கள், டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? இதோ சீல் எவ்வளோ வந்துட்டு பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்துட்டு ஒவ்வொரு பிளாஸ்டிக் தகுந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் அழுத்தி பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆக்சுவலி இது எப்படின்னா ரொம்ப நேரம் அழுத்தி பிடிச்சிருந்தா அந்த இடம் கட்டே ஆகுது. இங்கே பாருங்கள், ஏர் பபிள்ஸ் வர்ற அளவுக்கு வந்துட்டு இந்த இது வந்துட்டு சீல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது மாவு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் தாராளமாக சீல் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கட் பண்ணி கூட உங்களால் எடுக்க முடியுங்க. பாருங்களேன், இது எந்த அளவுக்கு வந்துட்டு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றது தெரியும். இங்கே பாருங்கள், கட் பண்ணியே எடுத்துருச்சு இந்த இது. அந்தளவுக்கு வந்துட்டு சூப்பராக இருக்குது. நான் கூட சும்மா வேஸ்ட்டுன்னு நினச்சேன். அப்புறம் பேப்பர் கட் பண்ணணும்னா கூட இங்கே பாருங்கள், இதில் அழுத்தி நீங்களே வந்து இதில் கட் பண்ணிக்கலாம். இதோ இங்கே பாருங்க, அவ்வளோதான். இப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. என்னுடைய லிங்க்கை வந்து கீழே கொடுக்குறேன், பையிங் லிங்க்கு. இந்த இது வந்துட்டு மேக்னெட்டு, நீங்கள் எங்கே ஒட்ட வச்சாலும் அது ஒட்டிக்கும் அப்படியே. இது ஃப்ரிட்ஜிலலாம் அது அதிகமாக வந்துட்டு ஒட்ட வச்சுக்கலாம். பட் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக புரியுதுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே அஃபிலிட்டியோட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீட்டுக்கு தேவையான பயனுள்ள இன்ஃபர்மேஷன் அண்ட் கேஜெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.